பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வஅலா அலி வஸாபி வசல்லி. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ இந்த அத்தியாயம் வந்து சூரத்துல் ஃபீலை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த அத்தியாயம் வந்து மக்கால வந்து இறங்கப்பட்டது. இந்த அத்தியாயத்துடைய வரலாற்று பின்னணி என்னன்னு பார்த்தா, யமன் அபி யமனில் அபிசீனியா அரசனின் சார்பாக ஆட்சி செலுத்தும் பிரதிநிதியாக அப்ரஹா என்பவன் வந்து நியமிக்கப்பட்டிருந்தான். யமன் நாட்டின் தன் ஆட்சி அதிகாரத்தை முழுவதுமாக பலப்படுத்தி கொண்ட பின்னர் இந்த திட்டத்தின் ஆரம்பத்திலிருந்தே ரோமபுரி அரசும் அதனுடன் உடன்படிக்கை செய்து கொண்ட அபிசீனிய கிறிஸ்தவர்களும் கொண்டிருந்த குறிக்கோளை அடைந்த அப்ரஹா செயல்பட ஆரம்பிச்சிட்டார். அப்ரஹா இந்த நோக்கத்தை அடைவதற்காக யமன் நாட்டு தலைநகர் சன்னாவில் ஒரு பிரமாண்டமான தேவாலயத்தை வந்து அவன் கட்டுறான். இதனை அரபி வரலாற்று ஆசிரியர்கள் வந்து அல் கலீஸ் அல்லது அல் குலைஸுங்கிற பேர் வந்து இதுக்கு சொல்கிறாங்க. இந்த பணியை நிறைவு செய்துவிட்ட பின்னர் அப்ரஹா வந்து அபிசீனியர் அரசருக்கு, நான் அரபிகளின் புனித ஹஜ்ஜை காபாவிலிருந்து இந்த தேவாலயத்தின் பக்கம் திருப்பி விடாமல் ஓய்ந்து விட மாட்டேன் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதுகிறான். அப்ரஹா யமன் நாட்டின் தன்னுடைய இந்த நாட்டத்தை பகிரங்கமாகவே அறிவிக்கிறார். அரபிகளுக்கு கோபமூட்ட வேண்டும் என்பது எதற்கான, அவர்கள் சீற்ற கோபமடைஞ்சால் ஏதாவது நடவடிக்கை மேற்கொண்டால் அதனால் மக்காவின் மீது தாக்குதல் நடத்திடவும் காபாவை இடித்திடவும் தனக்கு ஒரு சாக்கு கிடைத்துவிடும் என்பது அவனுடைய எண்ணமாக இருந்துச்சு. முகமது பின் இஸ்ஹாக் எல் இதை பற்றி சொல்கிறாரு. அவனுடைய இந்த அறிவிப்பால் கோபமடைந்த ஒரு அரபி எப்படியோ தேவாலயத்தினுள் நுழைஞ்சு மலம் ஜலம் கழித்து விட்டான். இந்த செயலை ஒரு குறைஷி குலத்தவன் செய்ததாக இப்னு கசீர் எழுதியிருக்கிறாங்க. குறைஷி குல இளைஞர்கள் சிலர் இந்த தேவாலயத்திற்கு தீ வைத்து விட்டனர் என்று முகாதில் பின் சுலைமான் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சிகளில் ஏதாவது ஒன்று நடைபெற்று இருந்தால் அதில் வியப்பொன்றும் இல்லை. ஆனாலும் அப்ரஹாவே வந்து தன் ஆட்களின் எவரையேனும் பிறர் அறியா வண்ணம் ஏவி இப்படி ஏதான ஒரு செயலை கூட அவன் செய்து வைத்திருக்கலாம். இப்படி மக்காவின் மீது தாக்குதல் நடத்திட தனக்கு சாக்கு எதுவும் கிடைத்திட வேண்டும். மேலும் இப்படி குறைசிகளை அழித்தும் அரபிகள் அனைவரையும் அச்சத்திற்குள்ளாக்கியும் தன் இரண்டு நோக்கங்களை நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காக அவன் இப்படி பண்ணுறான். மொத்தத்தில் இந்த இரு இருவித நிலைகளிலும் எந்த நிலையாக இருப்பனாலும் காபாவின் மீது நம்பிக்கை கொண்ட கொண்டவர்கள் அப்ரஹாவின் தேவாலயத்தை இப்படி இழிவுபடுத்தி விட்டார்கள் என்னும் செய்தி அவனுக்கு எட்டியதும் அவன் நான் காபாவை இடித்து தள்ளாதவரை ஓய மாட்டேன் அப்படின்னு சபதம் எடுத்துக்கிறான். இதற்கப்புறம் வந்து என்ன ஆகுது, கிபி ஐநூற்றி எழுபது அல்லது ஐநூற்றி எழுபத்தொன்னில் அறுபதாயிரம் இர இராணுவ வீரர்களையும் பதிமூணு யானைகளையும் சிலரின் அறிவிப்புப்படி ஒம்பது யானைகளையும் திரட்டி கொண்டு மக்காவை நோக்கி புறப்படுறான்.
வழியில் முதன் முதலாக யமன் நாட்டு தலைவர் தூனஃபர் என்பவர் என்பவர் அரபிகளின் படை ஒன்றை திரட்டி அவனை எதிர்க்கிறாங்க. ஆனால் அவர் தோல்வியடைந்து கைதாகிவிட்டார். அதுக்கப்புறம் கஸ்அம் கிளையார் வாழும் பகுதியில் ஒரு அரேபி தலைவர் நுஃபைல் பின் ஹபீப் கஸ்அமி தம் குலத்தாரை திரட்டி கொண்டு அப்ரஹாவை எதிர்த்திட முனைகிறாங்க. ஆனாலும் அவரும் தோல்வியடைந்து கைதாகிவிட்டாங்க. அவர் தன் உயிரை காப்பாற்றிக்கொள்ள அவர்களுக்கு வழிகாட்டியாக பணிபுரிந்திட ஒப்புக்கொண்டார். தாயிப் நகரை நெருங்கியதும் பனு சயீம் குலத்தாரும் அவங்களை அதிர் எதிர்த்திட தமக்கு வலிமை இல்லை என்று புரிந்து கொண்டவுடன் அப்ரஹாவிடம், நீங்கள் மக்கா செல்லும் பாதையை காட்டுவதற்காக உங்களுக்கு ஒரு வழிகாட்டியை தருகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்ரஹா இதனை ஏற்றுக்கொண்டான். பனு சஹீப் குலத்தார் அபூரி அபூரிகால் என்பவனை அப்ரஹாவுடன் அனுப்பி வைக்கிறாங்க வைத்தனர். மக்கா நகரம் ஏறக்குறைய மூணு மைல் தொலைவில் இருக்கும்போது அல் முஹம்மஸ் என்னும் இடத்தில் அபூரிகால் இறந்து விட்டான். அரபிகள் பல்லாண்டு காலம் அவனது மண்ணறை மீது கல்லெறிந்து கொண்டிருந்தாங்க. முகமது பின் இஸ்ஹாக் அறிவிக்கிறாங்க இந்த அறிவிப்பு. அல் முஹம்மஸ் என்னும் இடத்திலிருந்து அப்ரஹா தன் முன்னணி படையை முதலில் அனுப்பி வைத்தான். அது திஹாமாவாசிகளுக்கும் குறைசிகளுக்கும் சொந்தமான ஏராளமான கால்நடைகளை கொள்ளையடித்து கொண்டு சென்றது. கொள்ளையடிக்கப்பட்ட கால்நடைகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலீபின் இரநூறு ஒட்டகங்களும் இருந்தன. அதன் பிறகு அப்ரஹா தன் தூதன் ஒருவனை மக்கா நகருக்கு அனுப்பி வைக்கிறான். அவன் மூலமாக மக்கா நகர மக்களுக்கு இவ்வாறு செய்தி அனுப்புகிறான். நான் உங்களுடன் போரிட வரவில்லை, மாறாக இந்த காபா இல்லத்தை இடித்து தள்ளவே வந்திருக்கிறேன். நீங்கள் போரிடாமல் இருந்தால் உங்கள் உயிர் உடைமைகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்த மாட்டேன். மேலும் மக்காவாசிகள் என்னுடன் பேச விரும்பினால் அவங்களின் தலைவரை என்னிடம் அழைத்து வர வேண்டும் என்று தன் தூதனுக்கு கட்டளையிட்டான். மக்கா நகரில் அனைவரையும் விட பெரும் தலைவராக அப்போது அப்துல் முத்தலீப் விளங்கினார். தூதன் அப்துல் முத்தலீபை சந்தித்து அப்ரஹாவின் செய்தியை எடுத்துரைக்கிறான். அவர், எங்களிடம் அப்ரஹாவை எதிர்த்திட வலுவில்லை. இது அல்லாஹ்வின் இல்லம். அவன் நாடினால் தன் இல்லத்தை காப்பாற்றிக் கொள்வான் என்று கூறிவிட்டார். தூதன், என்னுடன் அப்ரஹாவை சந்திக்க செல்லலாம் வாருங்கள் என்று அழைத்தான். அவரும் ஒப்புக்கொண்டார். அவனுடன் அப்ரஹாவை சந்திக்க சென்றார். அப்துல் முத்தலீப் எந்த அளவிற்கு பெருந்தன்மையும் கம்பீரமும் வாய்ந்தவராக இருந்தார்னா, அவரை கண்டு அப்ரஹா மிகவும் ஈர்க்கப்பட்டான்.
தன் இருக்கையை விட்டிறங்கி அவரிடம் வந்து அமர்ந்து கொண்டான். பிறகு நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள் என்று கேட்டான். அவர், நீங்கள் பிடித்து கொண்டிருக்கும் என் ஒட்டகங்களை திரும்ப கொடுத்து விடுங்கள் என்று கேட்டு கொண்டார். அதற்கு அப்ரஹா சொல்றா, நான் உங்களை கண்டு மிகவும் கவரப்பட்டேன். ஆனால் உங்களுடைய இந்த சொல் உங்களை என் பார்வையில் மிகவும் தாழ்த்திவிட்டது. நீங்கள் உங்கள் ஒட்டகங்களை ஒப்படைக்கும்படி கேட்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய மார்க்கத்திற்கும் உங்களுடைய முன்னோர்களின் மார்க்கத்திற்கும் ஒரு கேந்திரமாய் திகழ்கின்ற இந்த இல்லத்தை குறித்து எதுவும் சொல்லாமல் இருக்கிறீர்களே என்று கேட்குறான். அதற்கு அப்துல் முத்தலிப் அவங்க வந்து, நான் என் ஒட்டகங்களுக்கு மட்டுமே உரிமையாளன் ஆவான் ஆவேன். அவற்றையே உங்களிடம் கோரிக்கொண்டிருக்கிறேன். இந்த இல்லமோ இதற்கென்று ஒரு இறைவன் இருக்கிறான், அவனே இதனை பாதுகாத்து கொள்ளுவான் என்று பதிலளிக்கிறாங்க. அப்ரஹா அவன் இந்த இல்லத்தை என்னிடமிருந்து காப்பாற்ற முடியாது என்று பதிலளித்தார். அதற்கு அப்துல் முத்தலிப் சொல்கிறாங்க, இது உங்களுக்கும் அந்த இறைவனுக்கும் இடையிலான விஷயம் என்று கூறிவிட்டு அவனிடமிருந்து எழுந்து விட்டார். அவன் அவரது ஒற்றங்களை ஒட்டகங்களை திருப்பி கொடுத்து விட்டான். அதாவது மக்காவிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் உள்ள அரபிக் குலங்கள் இத்துணை பெரிய படையுடன் போரிட்டு காபாவை பாதுகாக்கும் வலிமை பெற்றிருக்கவில்லை. ஆகவே குறைசிகள் இப்படையை எதிர்த்திட எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை என்பது இயல்பானது, முற்றிலும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றுதான். அகழ் போரின் போது இணை வைக்கும் குலங்களையும் யூத குலங்களையும் ஒன்று சேர்ந்து கொண்டு அதிகபட்சம் பத்து பன்னிரெண்டாயிரம் வீரர்களை கொண்ட படையை குறைசிகளால் திரட்ட முடிந்தது. இவ்வாறு இருக்க அவர்கள் அறுபதாயிரம் பேர் கொண்ட படையை எப்படி எதிர்த்து போரிட முடியும்? முகமது பின் இசாக் விவரிக்கிறாங்க, அப்ரஹாவின் படைத்தளத்திலிருந்து திரும்பி வந்த அப்துல் முத்தலிபு குறைசிகளிடம் சொல்கிறாங்க, கொலையுறுவதை தவிர்ப்பதற்காக உங்கள் மனைவி மக்களை அழைத்து கொண்டு நீங்கள் மலைகளுக்கு சென்று விடுங்கள். பிறகு அவரும் குறைசிகளின் தலைவர்கள் சிலரும் ஹரமிற்கு காபாவை சுற்றியுள்ள பகுதிக்கு வந்து காபாவின் கதவு வளையத்தை பிடித்து கொண்டு அல்லாஹ்விடம் துவா கேட்குறாங்க, உன்னுடைய இல்லத்தையும் அதன் ஊழியர்களையும் பாதுகாப்பாயாக. அப்போது காபாவில் முந்நூற்றி அறுபது சிலைகள் இருந்துச்சு. ஆனால் அவர் இவர்கள் வந்து இந்த இக்கட்டான நேரத்தில் வந்து அவை அனைத்தையும் மறந்துட்டு அல்லாஹ்விடம் மட்டுமே கையேந்தி இறைஞ்சுறாங்க. வரலாற்றில் பதிக்கப்பட்டுள்ள அவர்களின் இறைஞ்சுதல்களின் ஏக இறைவன் அல்லாஹ்வின் பெயரை தவிர வேறு எந்த பெயரும் காணப்படவில்லை. இப்னு ஹிஷாம் தாம் எழுதிய சீரா நூலில் அப்துல் முத்தலிப் இறைஞ்சியபடி பல கா பாடியபடி பல கவிதைகளை எடுத்து எழுதியிருக்கிறாங்க. இறைவனிடம் இறைஞ்சிவிட்டு அப்துல் முத்தலிபும் அவங்களுடைய தோழர்களும் மலைகளுக்கு சென்று விட்டுறாங்க. அடுத்த நாள் அப்ரஹா மக்கா நகரில் நுழைந்திட முன்னேறி வந்தான். ஆனால் முன்னணியில் வந்து கொண்டிருந்த அவனுடைய பிரத்யேக யானை யானை மஹ்மூத் திடீரென்று உட்கார்ந்து கொண்டது. அதனை அடித்தும் அங்கு சத்தால் குத்தியும் காயம்படுத்தியும் கூட அதை வந்து அசைவில்லை. அதனை தெற்கு வடக்கு கிழக்கு திசைகளை நோக்கி திருப்பி செலுத்திட முயற்சி செய்தால் அது ஓட ஆரம்பிக்கும். ஆனால் மக்கா நகரை நோக்கி திருப்பினால் உடனே உட்கார்ந்துவிடும். என்ன செய்தாலும் முன்னேறி செல்ல தயாராகாது. இதற்குள் பறவைகள் கூட்டம் கூட்டமாக தம் அலகுகளின் கால் விரல்களிலும் பொடிகளை பொற்கற்களை எடுத்துக்கொண்டு வந்தன. இந்த படையின் மீது அக்கற்களை பொழிந்தன. இந்த கற்கள் எவர் மீதெல்லாம் விழுந்தவோ அவங்களுடைய உடல் வெந்து உதிர ஆரம்பித்தது. முகமது பின் இஸ்ஹாக் அவர்களும் இக்ரிமாவும் இது வைசூரி நோய் என்று அறிவிக்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க வந்து எவர் மீது கல் விழுந்ததோ அவர்களுக்கு கடும் சொறி ஏற்பட்டு விட்டது என்றும், சொரிந்தும் தோல் கிழிந்து சதை உதிர ஆரம்பித்தது என்று கூறியுள்ளார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க அவர்களின் இன்னொரு அறிவிப்பு, அதாவது அந்த கல் உடலில் பட்டதும் இறைச்சியும் இரத்தமும் தண்ணீரை போல் வழிந்தோட ஆரம்பித்தது. மேலும் எலும்புகள் வெளிப்படலாயின. அப்ரஹாவுக்கு இதே கதிதான் ஏற்பட்டது. அவனது உடல் துண்டு துண்டாக விழுந்து கொண்டு இருந்தது. உடலில் எந்த பகுதியிலிருந்தும் சதை துண்டு ஒன்று விழுந்தாலும் அதில் சீழும் இரத்தமும் வழிந்தோட ஆரம்பித்தது. இதில் ஏற்பட்ட அமளி துமளியின் அவனுடைய படையினர் யமன் நாட்டை நோக்கி ஓடத் தொடங்கினாங்க. கஸ்ஸம் நாட்டிலிருந்து வழிகாட்டியாக அவர்கள் பிடித்து கொண்டு வந்த நுஃபைல் பின் ஹபீப் கஸ் அமியை தேடி பிடித்து திருப்பி செல்ல வழிகாட்டும்படி அவர்கள் கேட்டார்கள். ஆனால் அவன் கண்டிப்பாக மறுத்துவிட்டான். மேலும் கவிதையின் இவ்வாறு பதில் அளித்தான். இறைவன இறைவனே துரத்தி கொண்டு வரும்போது இனி ஓடி ஒளிய எங்கே இடம் கிடைக்கும்? மூச்சித்தவன் அப்ரஹா தோல்வியுற்று விட்டான், வெற்றி பெறவில்லை. இந்த அமளியில் ஆங்காங்கே யானைப்படையினர் விழுந்து விழுந்து இறந்த வண்ணம் இருந்தார்கள். அதா இப்னு யசார் அறிவிக்கிறார், அனைவரும் அப்பொழுது அழிந்து விடவில்லை. சிலர் அங்கேயே அழிந்து விட்டார்கள். சிலர் தப்பித்து ஓடும்போது வழியில் ஆங்காங்கே செத்து விழுந்தார்கள். அப்ரஹாவும் கஸ்அம் ஊரை அடைந்ததும் இறந்தான். இந்த சம்பவம் முஸ்தி முஸ்தலிபாவிற்கும் மினாவிற்கும் இடையே முஹஸ்ஸப் பள்ளத்தாக்கிற்கு அருகே முஹஸ்ஸிர் என்னுமிடத்தில் நடந்தது. இது அரபுலகம் முழுவதிலும் பிரபலமடைந்து விடும் அளவுக்கு பெரும் சம்பவமாக திகழ்ந்தது. இது குறித்தும் பல கவிஞர்கள் பல கவிஞர்கள் பாடலானார்கள். இதை பா பாட்டில் ஒரு விஷயம் வெளிப்படையாக இருக்கிறது. அதாவது எல்லா கவிஞர்களும் இந்நிகழ்ச்சியை வல்ல இறைவனின் மாபெரும் சக்தியினால் விளைந்த அற்புதம் என்றே கூறியிருக்கிறார்கள். காபாவின் வணங்கப்பட்டு வந்த சிலைகளுக்கு இதில் தொடர்பு எதுவும் இருக்கிறது என்னும் கருத்து அந்த பாட்களின் ஜாடமாடையாக கூட காணப்படவில்லை. இது மட்டுமல்ல, உம்மு ஹானி ரலியல்லாஹு அவங்களோ சுபைர் பின் அவ்வாம் ரலியல்லாஹு அவங்களோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியதாக இவ்வாறு அறிவிக்கிறார்கள். குறைஷிகள் பத்து ஆண்டுகள், சில அறிவிப்புகளின்படி ஏழு ஆண்டுகள் வரை ஒரே இறைவனான அல்லாஹ்வை தவிர வேறெவரையும் வணங்கப்படவில்லை.
இந்த நிகழ்ச்சி நடைபெற்ற ஆண்டினை அம்மு ஆமுல் ஃபீல் யானை ஆண்டு என்று அரபிகள் கூறுகிறார்கள். மேலும் அதே ஆண்டில்தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பிறந்தார்கள். நபிமொழி ஆய்வாளர்களும் வரலாற்று ஆசிரியர்களும் யானை படையினரின் நிகழ்ச்சி முஹர்ரம் மாதத்தில் நடைபெற்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ரஃபியுல் அவ்வலில் பிறந்தார்கள் என்பதில் ஏறத்தாழ கருத்தொருமிக்கவர்களாய் உள்ளார்கள். பெரும்பாலான அறிஞர்கள் யானைப்படையினரின் நிகழ்ச்சி நடந்த ஐம்பது நாட்களுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பிறந்தார்கள் என்று கூறுகிறார்கள். மேலே சொல்லப்பட்ட வரலாற்று விவரங்களை கவனத்தில் கொண்டு இந்த அத்தியாயத்தை சிந்தித்தால் இதில் இத்துணை க சுருக்கமாக யானைப்படையின் மீது அல்லாஹ்வின் வேதனை நிறைந்த தண்டனை இறங்கியது பற்றி மட்டும்தானே சொல்லப்பட்டுள்ளது, அது ஏன் என்பது நன்கு புரிந்துவிடும். இந்த நிகழ்ச்சி வெகு காலத்தில் முன்பு நடைபெற்றதல்ல. மக்காவின் சிறு குழந்தை கூட இந்த நிகழ்ச்சி தெரிந்திருந்தது. அரபு நாட்டு மக்கள் பரவலாக இதனை அறிந்திருந்தார்கள். அவர்கள் அனைவருமே அப்ரஹாவின் இந்த தாக்குதலை விட்டு இறை இல்லம் காபாவை எந்த தேவ தேவதையும் காப்பாற்றவில்லை, மாறாக அல்லாஹ்வே காப்பாற்றினான் என்பதை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். குறைஷி தலைவர்களும் அல்லாஹ்விடமே உதவி கேட்டு இறைஞ்சினார்கள். இந்த நிகழ்ச்சி குறைசிகளிடம் மாபெரும் விளைவையும் பிரமிப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. எந்த அளவுக்கென்றால் சில ஆண்டுகள் வரை இவர்கள் அல்லாஹ்வை தவிர வேறு எவரையும் வணங்காமல் இருந்தார்கள். ஆகவே இந்த அத்தியாயத்தின் இந்த விவரங்களை எல்லாம் கூற வேண்டிய தேவை இருக்கவில்லை.
இந்த நிகழ்ச்சியை நினைவூட்டுவது மட்டுமே போதுமானதாக இருந்தது. எதற்குன்னா குறைஷிகள் குறிப்பாகவும் அரபிகள் பொதுவாகவும் பின்வரும் விஷயத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக. அதாவது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றெல்லா கடவுள்களையும் விட்டுவிட்டு இணை துணையற்ற ஏகனான அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும் என்றுதானே அழைப்பு விடுக்கிறார். இதை தவிர வேறென்ன? இந்த சக்தி அழைப்பை நசுக்கிட அவர்கள் பலவந்தத்தையும் வலிமையும் பிரயோகித்தால் யானை படையினரை அழித்து ஒழித்திட்ட அதே இறைவனின் கோபத்திற்குத்தான் அவர்கள் ஆளாக நேரிடும். இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான்னு பார்க்கலாம் வாங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல். யானை படை படையினருடன் உம் இறைவன் எப்படி நடந்து கொண்டான் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? அலம் யஸல் கைதஹும் ஃபீ தலிலி. அவர்களின் சதி திட்டத்தை அவன் வீணடித்து விடவில்லையா? வர்ஷல அலைஹிம் தொய்ரன் அபாபீல். மேலும் அவர்கள் மீது பறவைகளை கூட்டங்கூட்டமாக அவன் அனுப்பினான்.
தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல். அவை அவர்களின் மீது சுடப்பட்ட களி மண் கற்களை எறிந்து கொண்டிருந்தது. ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல். பிறகு கால்நடைகளால் மென்று தின்னப்பட்ட வைக்கோல் போன்று அவர்கள் ஆக்கிவிட்டான். இந்த நிகழ்ச்சி மக்கா மாநகரில் அரபுலகத்தில் வந்து ரொம்ப பிரபலமாயிருச்சு. இவ்வத்தியாயம் இறங்கிய வேளையில் மக்கா நகரில் இந்நிகழ்ச்சியை கண்கூடாக கண்ட ஆயிரக்கணக்கான மக்கள் இருந்தாங்க. யானைப்படையினருக்கு இந்த அழிவு அல்லாஹ்வின் வலிமையினால் ஏற்பட்டது என அரபு நாட்டின் அனைவரும் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள்.